தேவதை, Excuse me, excuse me, நீங்க தான்?
Yes, என்ன வேணும்? What?
ஓ, நீங்க இங்கிலீஷா? Your flower fallen down, I only took it running coming.
என்ன உளறீங்க?
நான் தமிழ்லேயே சொல்லிடுறேங்க. உங்க பூ கீழே விழுந்துச்சா, நான் தான் எடுத்துட்டு ஓடி வந்தேன்.
ஓ, thanks.
நல்லதுங்க. ஜிஞ்சாக்கு சாக்கு ஜிஞ்சாக்கு சாக்கு ஜிஞ்சாக்கு. ஆ,
மேடம், இன்ஸ்பெக்டர் என்ன வெளியே விட மாட்டேங்கிறாரு.
இன்ஸ்பெக்டர், லாக்அப்ல இருக்கிறது என்னோட கிளையண்ட். அவரை கூட்டிட்டு போறதுக்கு பெயில் ஆர்டரோட வந்திருக்கேன்.
கையில காசு கொடுத்தாதான் விடுவேன்னு சொல்றாரு.
கையில கவர்மெண்ட் ஆர்டரோட வந்திருக்கேன்.
கையில கவர்மெண்ட் ஆர்டரோட வந்தா பிரயோஜனம் இல்ல, காசோட வரணுங்கிறாரு.
உங்க இன்ஸ்பெக்டர் முகத்தையே காட்ட மாட்டாரோ?
தாராளமா காட்டலாமே.
சந்துரு, நீங்க இப்ப இன்ஸ்பெக்டர் ஆனீங்க?
அப்பப்ப நான் ஆயிருவேங்க.
அப்ப பாவீங்களா?
ஆமாங்க, இந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் நமக்கு ரொம்ப தோஸ்துங்க. அவர் லீவ்ல வெளியூர் போகும்போதெல்லாம் ஸ்டேஷனை பாத்துக்க என்கிட்ட தான் சொல்லி விட்டுட்டு போவாரு. அவர் வர்ற வரைக்கும் இந்த ஸ்டேஷன்ல நான் தாங்க இன்ஸ்பெக்டர்.
இதெல்லாம் தப்பு இல்லையா?
தப்பு தாங்க. ஆனா இன்ஸ்பெக்டர் இல்லாத நேரத்துல வர்ற மாமூலுக்கு இந்த ஏட்டும் கான்ஸ்டபிளும் சரியாவே கணக்கு காட்டுறது இல்லைங்க.
ஓஹோ,
அதனாலதாங்க என்ன விட்டுட்டு போயிருக்காரு.
சரி சரி, முதல்ல அவரை ரிலீஸ் பண்றீங்களா?
அட்டா, இதெல்லாம் எதுக்குங்க? யோ திருநாட்டு, முதல்ல இருந்தாலும் வெளில அனுப்பு, அம்மா சொல்றாங்களா.
Yes sir.
Chandru, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
எம்ஏ.
எம்ஏவா? எம்ஏ படிச்சுட்டு ஏன் இப்படி?
அதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சு அப்புறம் நான் அழுதுருவேங்க. ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் அழுச்சான்ற ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாது பாருங்க. வீட்டுக்கு வாங்க, எல்லாத்தையும் விவரமா சொல்றேன். ஃபர்ஸ்ட் கிளாஸ் டீ தரேங்க.
டீ ரொம்ப நல்லா இருக்கு.
இது என்னங்க, நான் சமைக்கிற சாப்பாடு நீங்க சாப்பிடணும், அவ்வளவுதான்.
அவ்வளவு மோசமா இருக்குமா?
ஓல்டு ஜோக்கெல்லாம் அடிக்காதீங்க, அவ்வளவு டேஸ்டா இருக்குன்னு சொன்னேன்.
இதெல்லாம் எப்ப கத்துக்கிட்டீங்க?
மெட்ராஸ்க்கு வந்த புதுசுல 6 மாசம் ஒரு ஹோட்டல்ல வேலை செஞ்சீங்க, அப்ப கத்துக்கிட்டேன்.
ஏன் அந்த வேலையை விட்டுட்டீங்க? ஓ, எம்ஏ படிச்சுட்டு ஹோட்டல்ல வேலை செய்யறது கேவலமா இருக்குமே என்ன?
சச்சா, அப்படிலாம் இல்லைங்க, நமக்கு எல்லா வேலையும் ஒண்ணுதான். பீச்ல சுண்டல் விற்கிறதுல இருந்து 5 ஸ்டார் ஹோட்டல் வாசல்ல பீடா விற்கிற வரைக்கும் எல்லா வேலையும் செஞ்சிருக்கேன். என்ன எதுவும் ஒரு நிரந்தரமான தொழிலா இல்ல, ஒழுங்கான வருமானமாவும் இல்ல. அப்படியே ரோடு ரோடா சுத்தி இருந்தேன். அப்பதாங்க என் பொழப்பே மாறிச்சு. யாரோ செஞ்ச தப்புக்காக பிளாட்பாரத்துல படுத்து கிடந்த என்ன போலீஸ்காரங்க பிடிச்சி உள்ள தள்ளிட்டாங்க. அந்த தப்ப நான் தான் செஞ்சேன்னு சொல்லி என்ன அடிச்சு சித்திரவதை பண்ணி ஒத்துக்க வச்சுட்டாங்க. அப்புறம் அடிக்கடி என்ன உள்ள தூக்கி போட ஆரம்பிச்சாங்க. மாச கடைசியில போலீஸ்காரங்களுக்கு கேஸ் கிடைக்கலன்னா என்ன உள்ள தூக்கி போட்டு அடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்பதாங்க இன்ஸ்பெக்டர் எனக்கு ஒரு நல்ல ஐடியா கொடுத்தாரு. உனக்கு பணம் தாரேன், நீ தான் தப்பு பண்ணேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு உள்ள போறியான்னு கேட்டாரு. நானும் யோசிச்சேன், பணம் வாங்காம அடி வாங்கிட்டு உள்ள போறதை விட பணத்தை வாங்கிக்கிட்டு ராஜா மாதிரி உள்ள போறது ப்ரமோஷன் கிடைக்கிற மாதிரி இல்லைங்களா? டக்குன்னு ஒத்துக்கிட்டேன். இப்ப அதுவே தொழிலாச்சு, அப்படியே செட்டில் ஆயிட்டேன்.
அப்ப இதான் வாழ்க்கைன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? உங்களுக்குன்னு ஒரு லட்சியமே கிடையாதா?
ஒரு காலத்துல இருந்துச்சு. இன்ஸ்பெக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். காக்கி சட்டை போடணும்னு கனவு கண்டுகிட்டு இருந்தேன். என்ன கைதி ட்ரெஸ் போட வச்சுட்டாங்க. என்னங்க ஏன் சோகத்தை சொல்லி உங்களையும் சோகப்படுத்திட்டேனா?
இல்ல, உள்ளுக்குள்ள இவ்வளவு வேதனை வச்சுக்கிட்டு வெளியே எப்படி உங்களால சிரிக்க முடியுதுன்னு ஆச்சரியமா இருக்கு. நான் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுக்குறேன். வரட்டுமா?
ஏங்க thanks இப்ப சொல்லவா இல்ல வேலை வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் சொல்லட்டுமா?
Thanks தவிர வேற ஏதாவது சொல்லுங்களேன்.
உங்க ஹேரை இப்படி டைட்டா சீவுறதுக்கு பதிலா லூஸ் ஹேர் விட்டா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்க தானே வேற ஏதாவது சொல்லுங்கன்னு சொன்னீங்க, அதான்.
வரேன்
ஓகேங்க. உங்க ஹேரை இப்படி டைட்டா சீவுறதுக்கு பதிலா லூஸ் ஹேர் விட்டா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க.
தாத்தா, நான் போயிட்டு வரேன்.
ஹேர் ஸ்டைல் ரொம்ப பிரமாதம்.
என் புருஷன் கூட இப்படிதான் சார்.
நான் என் பேத்தி சொன்னேன்.
ரொம்ப ரிஸ்கா இருந்தது தெரியுமா?
ஹாய் ஜோதி.
ஹாய்.
இன்னைக்கு ரொம்ப அமக்கலமா இருக்க.
ஒண்ணும் இல்லையே, எப்ப போல தானே இருக்கேன்.
இந்த லூசர் உனக்கு ரொம்ப ஆப்டா இருக்கு.
Thanks.
Madam, ஏதோ ஒரு சேஞ்ச் தெரியுதே,
கண்டுபிடி பார்க்கலாம்.
அதானே என்னன்னு தெரியல. Hair style change.
Correct.
Thanks. ஏன் இந்த மாற்றம்?
ஒண்ணும் இல்ல, சந்துரு சொன்னாரு.
எது சந்துரு சொன்னாரா? தாத்தா, உங்க பேத்திக்கு காதல் வந்துருச்சு. எனக்கு இந்த ரஜினி படம் ஓகே. இப்ப எப்படி ரோடு போறேன்னு பாருங்க. ஏம்மா, அவன்லாம் ஒரு மனுஷனா? நீங்க யாரு, அவன் யாரு? நீங்க உண்மைக்காகவும் நேர்மைக்காகவும் கருப்பு கவுன போட்டு வாதாடுற வக்கீலக்கா. அவன் பொய் சாட்சி சொல்ற புறம்போக்கு. உங்க கார் என்ன, பங்களா என்ன, வசதி என்ன? அவன் அடுத்த சொத்துக்கே வழி இல்லாத அனாதை டாக்கு. நீங்க ஒரு அழகு தேவதம்மா, அவன் ஒரு அசிங்கமான ஜந்து. சுருக்கமா சொன்னா நீங்க பூக்கடை, அவன் சாக்கடை. அம்மா தேங்க்ஸ்மா, இது ஒன்னே போதும். நீங்க சந்துருவை லவ் பண்றதுக்கு இந்த 5 விரலை சாட்சி. உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகிற வரைக்கும் இந்த 5 விரல் தலையத்தை நான் குளிக்காமலே இருந்து அழிய விட மாட்டேன். இது எங்க ஆத்தா மங்கம்மா மேல சத்தியம். இப்பயே தாத்தாட்ட போய் உங்க கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடு பண்றேன்.
அது இப்ப முடியாது.
ஏமா?
எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, அவருக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியாதே.
ஆஹா, பாதி கிணறு தான் தாண்டி இருக்கீங்களா?
ஏமா மீதிக்கு ஒரு நல்ல ஐடியா கை வச்சிருக்கேன், சொல்லலாமா?
சொல்லு.
அப்பாடா, இப்ப நீங்க என்ன பண்றீங்க, நேரா சந்துரு வீட்டுக்கு போய் எதுக்கு இருக்க விட்ட வாடகைக்கு பிடிக்கிறீங்க. ராத்திரி ஆனவொடனே அங்க இருக்க லைட்டை அமர்த்தி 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 போடுறீங்க. அதை பார்த்துட்டு அவன அவன் ரூம்ல இருக்க லைட்டை அமர்த்தி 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 போட்டான்னா அவன் உங்களை லவ் பண்றதா அர்த்தம். எப்படி நம்ம ஸ்டைலு?
கன்றாவியா இருக்கு.
Thanks. அப்ப நான் அவன் ஸ்டைலுக்கு வந்துடுறேன்.
வாயா சீக்கிரம்.
அவன் எப்படி உங்க ஹேர் ஸ்டைல மாத்தானோ அதே மாதிரி நீங்க அவன் ஹேர் ஸ்டைல மாத்திருங்க.
எப்படி?
கூப்பிட்டு மொட்டை அடிக்க சொல்லுங்க. இதே மாதிரிதான் அவனும் முறைப்பான். முறைக்காதடா, மொட்டை அடிச்சா தான் அவன் முகத்துக்கு பழனி முருகன் மாதிரி அழகா இருப்பேன்னு ஒரு பிட்ட போடுங்க. அவனை அசந்து மசந்து மொட்டை அடிச்சு உங்க முன்னால வந்தான்னா அவன் உங்களை பிக்கப் பண்றதாக அர்த்தம். எப்படி?
செருப்பு பிஞ்சிடும்.
எனக்கா?
உனக்கேதான்.
வேணாமா, இந்த ஐடியாவே கை விட்டுருவோம். வேணா, ஒண்ணு பண்ணுங்க, இந்த பேப்பர்ல இந்த பேனா வச்சு உங்க மனசுல இருக்க பூரா கொட்டி எழுதி வரைஞ்சு தள்ளுங்க. ஏதாச்சும் பதில் வருதான் பாப்போம். லெட்டர் எழுதுறதுக்கே வெக்கமா? கல்யாணம் தன்னைக்கு காணா போறீங்க போல இருக்க. அப்படியா, நான் அந்த ஓரமா நிக்கிறேன்.
சீக்கிரம் போ, சீக்கிரம் போ.
எழுதிட்டு கூப்பிடுங்க கூப்பிடுங்க. அப்பாடா, இப்படியே சைலண்டா இருந்தா நமக்கு எப்படி ரஜினி படம் கிடைக்கும்? ஜோதியம்மா, ஜோதியம்மா, அடாடா, எப்ப பார்த்தாலும் ஒரே சிந்தனை தான்ப்பா. ஏம்மா இந்தாங்க, அவனுக்கு ஒரு லெட்டர் எழுதுங்க.
எவனுக்கு?
அதாம்மா அந்த சந்துரு பயலுக்கு.
யோ,
அவருக்கு அவருக்கு அவருக்கு
என்ன எழுதுறது?
எங்கேயாச்சும் வர சொல்லி எழுதுங்கம்மா. லெட்டர் கை கிடைச்ச உடனே அப்படியே காத்தா கலந்து வருவாரு. என்ன எப்ப கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னு நீங்களே நேரடியா கேளுங்க.
கல்யாணமா? அதுக்கு அவர் ஒத்துக்குவாரா?
ஒத்துக்குருவாராவா? என்னங்கம்மா நீங்க கொடுத்த செயினை வாங்கி பாக்கெட்ல போட்டுக்கிட்டாருன்னா கடன் தொல்லை அதிகமா இருக்கு, அடை வைக்க போறாருன்னு அர்த்தம். ஆனா கழுத்துல போட்டுக்கிட்டாரு அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
உங்க கழுத்துல தாலி கட்ட தயாராயிட்டாருன்னு அர்த்தம்.
நிஜமா?
ஆமா, அவர் என்ன யோசனை? இந்தாங்க எழுதுங்க.
சரி கொடு.
இங்க இருக்கம்மா, பேசிக்கிட்டே அப்படியே வந்துட்டேன்.
என்ன அது?
இது பேடு, இது பேனா, இது சேரு. பிடிங்க, எழுதுங்க.
ஓ, thank you.
அம்மா, அப்பா அப்பா, ரெண்டு ரஜினி படம் நம்மளுக்கு okay.
அப்படியே அது
Luck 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 good luck.
ஆடாத.
2 fried rice, 2 chicken noodles, 2 butter chicken, 2 tandoori chicken, 2 butter naan and black dal. அது போக உங்க ஹோட்டல்ல எது எது பெஸ்ட் ஐட்டமோ எல்லாத்தையும் 2 2 பிளேட். என்னங்க பாக்குறீங்க? எல்லாத்தையும் நானே சாப்பிட போறேனா? எனக்கு வேண்டியவங்க வர்றாங்க, அதான் எல்லாத்துலயும் ஒரு 2 2 சொல்லி வச்சிட்டேன்.
I know I know, எத்தனை வேண்டியவங்கள நான் பார்த்திருக்கிறேன். ஏன் சார் இவ்வளவு ஐட்டங்களையும் ரெண்டே பேர் சாப்பிட போறீங்களா?
வர்றவங்களுக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு எனக்கு தெரியாது, அதான் எல்லாத்தையும் 2 2 பிளேட் சொல்லிவிட்டேன்.
இப்பதான் ஸ்டார்டா? Okay okay.
Hello,
வாங்க வாங்க, உட்காருங்க.
thank you.
Pleasant surprise. எப்படி இருக்கீங்க சொல்லுங்க.
நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ஓ பேசலாமே.
அது எப்படி சொல்றதுன்னு.
Excuse me sir.
S,
சார், இவங்க தான் நீங்க சொன்ன வேண்டியவங்களா?
அது ஆமா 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 ஆமா
நீங்க முதலே ஆர்டர் பண்ணிட்டீங்களா?
வேண்டியவங்க வராங்க, அவங்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு தெரியாததுனால எல்லாத்தையுமே கொண்டு வான்னு ஆர்டர் பண்ணிட்டேன்.
ஆமா ஆமா.
சார், நான் ஐஸ்கிரீம் கொண்டாரேன்.
முதல்ல இடத்த காலி பண்ணுங்க.
நான் வந்து
அட முதல்ல சாப்பிடுங்க, இல்லைன்னா எல்லாம் ஆறிட போகுது. நீங்க ஏதோ முக்கியமான விஷயம். என்னையா இது? ரெண்டு ஐஸ்கிரீம் முழுசா எடுத்து வரல உனக்கு?
சாரி சார், தெரியாம நடந்து போச்சு.
என்ன சாரி பூரிட்டு அவங்க யார் தெரியுமா உனக்கு?
சரி விடுங்க சந்துரு, பரவாயில்ல.
அட என்னங்க நீங்க ஏதோ என்கிட்ட முக்கியமான விஷயமா பேச வந்திருக்கீங்க, இப்படிலாம் கொட்டினா மனசு கஷ்டப்படாது.
முக்கியமான விஷயம் ஆரம்பமே சரியில்லை, இன்னொரு நாளைக்கு பேசிக்கலாம்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
வரேன்.